Hi friends, welcome to Suha Samayal. நேற்று என் பொண்ணு நாளைக்கு எனக்கு கோழியப்பம் பண்ணித்தாவாமா அப்படின்னு சொல்லி கேட்டா. கோழியப்பம் பண்ணுறது ரொம்ப ஈஸியான வேலை தான், சரி பண்ணிடலாம். அதுக்கு சிக்கன் வேணுமேனு யோசித்தேன். அப்புறம் நேற்று ஒரு கதைக்காக ஈவினிங் போல் சிக்கன் வாங்க விட்டேன். அது செய்யவே இல்லை. அதை அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன்னா, சரி அந்த சிக்கன் இருக்கே அதை வச்சு பண்ணி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த கோழியப்பத்துக்கு சிக்கன் குழம்பு தான் டாப் மச்சாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுனா, ஒரு அரை மூடி தேங்காய் தான் நான் எடுத்தேன். அதை நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கிறேங்க. கட்டிப்பால் தண்ணிப்பால் எல்லாம் சேர்த்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் 2 கப் அளவு மைதா மாவு சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு முட்டையும் உடச்சி ஊற்றி, எடுத்து வச்ச தேங்காய் பாலையும் ஊற்றி, உப்பும் போட்டு மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவாவது மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருங்க. மாவு இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும், கட்டியாக இருக்கக்கூடாது. அப்போ தான் கோழி அப்பம் சூப்பராக வரும். இதை இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இதுக்கடையில் நேற்று நைட்டே ஒரு ஆள் நாளை காலையில் எனக்கு ஒரு 30 இடியப்பம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதையும் ஒரு பக்கம் வேலை பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். இதுக்கடையில் என் வீட்டுக்காரங்க வேறு பீஃபை வாங்கிட்டு வந்து மத்தியானம் எனக்கு வறுத்து அரைச்சி போட்டு கிரேவி பண்ணி தரணும் மசாலாவை அப்படின்ட்டாங்க. சரியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கி ஒரு ஓரமாக வச்சாச்சு. என் பொண்ணுக்கு காலையிலையும் கறி மத்தியானம் கறினா டென்ஷன் ஆகிடுவா. என் பையன் சாப்பிடுவான், என் பொண்ணு டென்ஷன் ஆகிடுவா. சரி அவளுக்கு வேறு ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. அப்புறம் இடியப்பத்தை அவிச்சு முடிச்சுட்டு என் பொண்ணு காலையில் 7 மணிக்கெலாம் அவள் கிளாஸ்க்கு போயிடுவா. டீயை மட்டும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் டிஃபன் நான் கொடுத்து விடுவேன். அவங்க எல்லாத்துக்குமே கொடுத்து முடிச்சுட்டு தான் கடைசியாக தான் இதை சூட் பண்ணேன்னா, எனக்காக சுடும்போது எடுத்த வீடியோ தான் இது. இதை வந்து தோசைக்கல்ல நல்லா காய வச்சு நல்லா பரப்புனாப்பில் தான் ஊற்றணும். மொத்தமாக ஊற்றி தேய்க்கக்கூடாது. நல்லா மெல்லிசாக ஊற்றி ஆயில் போட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும்.